வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஆடி வார வெள்ளிக்கிழமைங்க. இப்போ இந்த வெள்ளிக்கிழமையில் நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர் அம்மன் கோயில்களுக்கு குறிப்பாக போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த அம்மன் அருள் பரிபூரணமாக உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிறோங்க. இப்போ நாங்கள் எங்கேருந்து பேசுகிறோன்னா, ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசுகிறேங்க. அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் தாங்க பேசுகிறேன். இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. நிறைய பேர் நம்ம மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கான ஜாதகங்கள் வரன்கள் எடுத்து அவங்களே பார்த்து ஓகே பண்ணி நிறைய பேருக்கு மேரேஜ் முடிஞ்சு சுபிக்ஷமாகவும் இருக்காங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா, நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோங்க. எங்கள் வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து ஆணுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் அதிகமாக இருக்குங்க. இப்போ அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா பிஇ முடித்து ஒர்க் பண்ணிகிட்ருக்க பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாக்டர் வரன்கள் அதிகமாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோங்க. டாக்டர் லைனில் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ், எம்எஸ் இந்த மாதிரி முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நம்மள்ட்ட அதிகமாகவே இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி நிறைய ஜாதகம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம் அப்டேட் பண்ணியிருக்கோம். விஐபி ஜாதகம்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா 100C, 200C இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம் நிறையா அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய வந்து நாங்கள் யூடியூப் சேனலில் விளம்பரம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்க்கலாம், கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு கூட உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தால் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாம் அனுப்புங்க. கண்டிப்பாக எங்களுடைய டீட்டெயில் பார்த்துட்டு நீங்கள் அனுப்பலாம். இல்லை நேரடியாகவே ஆஃபீஸ்க்கு வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எப்போ வேணாலும் டீட்டெயில் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து தயங்க வேண்டாம். எப்போ வேணாலும் டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் வரலாம். நன்றி, வணக்கம்.